நண்பர் நண்பர் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாமா? நான் சில வாக்கியங்கள் சொல்கிறேன் பாரு. புன்னகை செய்வேன். Very good. கோபமாக இருப்பேன். மகிழ்ச்சியோடு பேசுவேன். உதவுவேன். திட்டுவேன். அன்போடு இருப்பேன். விட்டு கொடுப்பேன். விட்டு கொடுக்க மாட்டேன். பொறாமைப்படுவேன். பகிர்ந்து கொள்ள மாட்டேன். சுயநலமாக இருப்பேன். பேசுவதை பொறுமையாக கேட்பேன். பேச அனுமதிக்க மாட்டேன். சண்டையிடுவேன். பகிர்ந்து கொள்வேன். பிறர் நலன் பார்ப்பேன். பாராட்டுவேன். வம்பு செய்வேன். Very good.